தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் கண்டு இன்று ஐம்பதாயிரத்தை தொட்டுள்ளது. சவரனுக்கு இருநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இன்று விற்பனையாகிறது. சர்வதேச பொருளாதார நிலவரத்திற்கு ஏற்ப இந்தியாவில் தங்கம் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு உயர்ந்தும் குறைந்தும் விற்பனையாகி வருகிறது. சமீப காலமாகவே தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தங்கம் விலை இன்று மேலும் அதிகரித்து கிராம் ஒன்றுக்கு முப்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய்க்கும் சவரனுக்கு இருநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பதாயிரத்தை தொட்டுள்ளது. அதேபோன்று துபாயிலும் தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் கண்டு கிராம் ஒன்றுக்கு இரண்டு திராம்ஸ் அதிகரித்துள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நான்கு திராம்ஸ் இருபத்தி ஐந்து ஃபில்ஸாக இருக்கிறது. அதேபோன்று துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி முப்பத்தெட்டு திராம்ஸ் இருபத்தி ஐந்து ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தாறு திராம்ஸ் இருபத்தி ஐந்து ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி அறுபத்தைந்து திராம்ஸ் எழுபத்தி ஐந்து ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி இருபத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி ரெண்டு காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு எண்பத்தோரு ரூபாய் எண்பத்தோரு காசாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.